வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. வேல்மாறல் மகாமந்திரம் நான்காவது பாடல் தருக்கி நமன் முறுக்கவரின். அதனுடைய பொருள்: தருக்கி நமன் முறுக்கவரின் நெருக்கும் மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். நமன் என்றால் யமன். யமன் இறுமாப்புடன் அழிக்க வந்தால் எருக்க மலரையும் திங்களையும் சூடிய ஜடாபாரத்தை உடைய வெற்றி அமைந்த எங்கும் இருப்பவரான சிவபிரா சிவபிரானுக்கு சிவபிரானின் திருவடிக்கு ஒப்பாகும் குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரி நெருக்கும் மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். வெற்றிவேல் முருகனுக்கு.